இறைவனுக்கே போற்றி. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஜோஹர். நான் அருண் பயஸ் மார்க்கி. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இன் ஐந்தாவது மாதமான புதிய மாதத்தின் ஆரம்பம் இன்று எப்படி இருக்கிறது. இன்றைய செய்தியில் புனித நீர் போல. அன்னை மரியாவின் நாட்களில் ஜெபமாலை ஜெபிக்கப்படும். இன்று எந்த நாள். நான் ஒவ்வொரு மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையும் அன்னையர் தினத்தில் இருப்பேன். ஒவ்வொரு ஆண்டும் மே பதினைந்து அன்று சர்வதேச குடும்ப தினத்தை கொண்டாடுகிறோம். இன்று மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை. இன்று எங்கள் ஆண்டவர். இதன் காரணமாக மே நாள். இன்று சூடான கோடையில் யார் வந்திருக்கிறார்கள். இப்போது ஜேஷ்டா மாத நாள். இனிமையான வார்த்தைகள். உடைக்க முடியாதவன் அன்பினால் உடையாதவன். எங்களின் ஈர்ப்பு மட்டுமே. நான்கு வசனங்களின் பைபிள் பாடத்தில் அவர் கூறினார். பைபிள் முதல் வசனத்தில் கூறியது. உபாகமம் அத்தியாயம் அதிகாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் இல். ஆதலால் உங்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் ஹோரேபிலே அக்கினியின் நடுவிலிருந்து உங்களோடு பேசிய நாளில் எந்த விதமான உருவத்தையும் நீங்கள் காணவில்லை. இரண்டாவது பைபிள் பாடத்தில் கூறியது. யோசுவா அத்தியாயம் காலை எட்டு மணி இருபத்தொன்பது நிமிடங்கள் இல். ஆயியின் அரசனை மாலை வரை மரத்தில் தூக்கிலிட்டார். சூரியன் மறையும் போது யோசுவா கட்டளையிட்டார். அவர்கள் ராஜாவின் உடலை மரத்திலிருந்து இறக்கி நகர வாயில்களுக்கு முன்னால் எறிந்தார்கள். அங்கே அதன் மேல் பெரிய கற்களை குவித்தனர். அந்த குவியல் இன்றுவரை அங்கேயே இருக்கிறது. மூன்றாவது பைபிள் பாடத்தில் கூறியது. எரேமியா அதிகாரம் காலை பத்து மணி பதினேழு நிமிடங்கள் இல். முற்றுகையின் கீழ் வாழும் மக்களே உங்கள் மூட்டையை திரட்டி நிலத்தை விட்டு வெளியேறுங்கள். கடைசி பைபிள் பாடத்தில் கூறியது. மார்க்கு நண்பகல் பன்னிரண்டு மணி பதினாறு நிமிடங்கள் இல். ஒன்றை இயேசுவிடம் கொண்டு வந்தனர். அவர் அவர்களிடம் இது யாருடைய உருவமும் கல்வெட்டும். சீசரின் என்றார்கள். கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோம். ஓ என் தந்தையே. ஓ அன்னை மேரி. அழியாத முத்திரையை பதிக்கும் இலக்கில் வாக்களிப்பதன் மூலம் உடலில் உள்ள கரும்புள்ளிகளை அழிக்க முடியும். கோவில்களில் யாருக்கும் உரிமை இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்கும் கூட.